Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த உலக மனிதர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? உலக மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள்? எப்படி அவர்கள் பிறக்கிறார்களோ அந்த ஜென்ம சுபாவத்தோடே வாழ்ந்து சகல கிரியைகளையும் நடப்பித்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக அனுபவித்து அதே ஜென்ம சரீரத்தோடவே அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? மரிக்கிறார்கள். அவர்களுக்கு சத்தியம் தெரியாது, வேதம் அறியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு வித்தியாசம் உண்டு. அவர்கள் முற்றிலும் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், முற்றிலுமாக இந்த உலகத்தாரை விட்டு முன்குறிக்கப்பட்டவர்கள். வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கைக்கும் ஜென்ம சுபாவத்துக்குரியவர்களாகவே வாழ்கிற புறஜாதி மக்களுக்கும் வித்தியாசம் வேண்டும் அல்லவா? ஆனால் இன்றைக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது? இன்றைக்கு இருக்கிறவர்கள் உலக மக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வித்தியாசமே இல்லாத அளவுக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களைப் போலவே உடைகள், அவர்கள் போலவே நடைகள், அவர்கள் போலவே கிரியைகள், அவர்கள் போலவே சகல காரியங்களையும் நம்ம செய்து முடித்தவர்களாய் நிற்கிறோம். கிறிஸ்து நம்மை எதற்காக இந்த உலகத்துல சிருஷ்டித்தார், எதற்காக முன்குறித்தார், தெரிந்து கொண்டார், அழைத்தார் என்கிற காரியங்களிலே அதிகமாக அநேகர் ஈடுபடுகிறது இல்லை. எல்லாரும் என்று சொல்ல முடியாது, அநேகர் ஈடுபடுகிறதில்லை. அதற்கு தான் வேதம் சொல்லுகிறது. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். எவ்வளவு அழகான வார்த்தை இல்லையா? இந்த வார்த்தையில சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையிலும் நீங்க தனித்தனியா வார்த்தைகளை பிரித்தெடுத்து நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு நன்றாக புரியும். ஒரு கோதுமை மணியானது நிலத்தில் விதைக்கும் பொழுது அது எப்படி விதைக்கிறோம்? நம்ம மண்ணுக்குள் அதை போய் அது முளைத்து புது மேனி வரும்படியாக தான் கோதுமை மணியை போடுகிறோம். அந்த கோதுமை மணி போடும் பொழுது அது என்ன பண்ணலைன்னா அது பலன் கொடுக்காதுன்னா, முளைத்து எலும்புல அப்படின்னா, அது சாகலைன்னா, கோதுமை மணி முழுசா அப்படியே மேலேயே இருக்கு, அது முளைக்கிறதுக்கான தன்மை இல்லை, அது முளைக்கலைன்னா சாகலைன்னா அதால் என்ன பண்ண முடியாது, அதற்குள்ளேருந்து புது மேனியும் வர முடியாது. ஒரு செடிங்கிறது தான் புது மேனி, புது மேனியும் வர முடியாது. அதனால அநேகருக்கு ஏன் கர்த்தருக்கு பலனும் கனியும் கொடுக்க முடியாது. இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஞானஸ்தானம் எடுக்கிறது உண்டு. இது வந்து ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையான ஒரு சம்பவம். ஞானஸ்தானம் எடுக்கிறார்கள். ஆனால் எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுத்தவர்களைப் போலவே வாழுகிறார்கள்? ஞானஸ்தானம் என்பது என்ன? பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறது இல்லையா? பாவத்துக்கு மரித்தாதான் இந்த வசனம் சொல்லுகிறது, செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். அப்ப நம்ம பாவத்துக்கு மரித்திருந்தால் மாத்திரம்தான் நீதிக்கு பிழைத்திருக்கவே முடியும். அந்த கோதுமையானது அது செத்தா மட்டும்தான் அதுல இருந்து தன்னை விட்டு கொடுத்து அதுக்குள்ளேருந்து புது விதை வந்து பூமிக்குள்ள அது ஊன்றி வேர் ஊன்றி அது முளைத்து எழும்பும் பொழுது அதுல இருந்து அநேக கோதுமை மணிகளை நம்மளால எடுக்க முடியும். ஆனா அது சாகலைன்னா ஞானஸ்நானம் எடுத்தவர்களும் உலகத்தாரை போல அப்படியே வாழ்ந்து கொண்டு இருந்தால் அவர்களுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? இங்க ஒரு வேத வசனத்தை நம்ம வாசிப்போம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறிய மாட்டான். அவனுக்கு எப்படி இருக்கிறதா? அது பைத்தியமாய் தோன்றுகிறது. அவன் அதற்குள்ள வரவே விரும்பல. எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? எப்படிப்பட்டவன்? ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன். ஜென்ம சுபாவன் யாரு? மறிக்காதவன், பாவத்துக்கு மறிக்காதவன், நீதிக்கு பிழைக்காதவன் தான் ஜென்ம சுபாவமான மனுஷன். அவன் தான் என்ன பண்றான்னா இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறான். முதலாவது என்ன பண்றான்? ஆவிக்குரியகளை முதல்ல ஏற்றுக்கொள்ள மாட்டான். ரெண்டாவது அவைகளை அவன் என்ன நினைக்கிறான்? பைத்தியமா, அது என்ன ஒரு பெரிய வார்த்தையா, இதெல்லாம் மனுஷன் எழுதுனது தானேன்னு சொல்றக்கூடியதான அளவுக்கு இருக்கக்கூடியதான ஒரு காரியங்கள். மூன்றாவது அவன் என்ன சொல்றான்? அவைகளை ஆராய்ந்து அறியப்படுகிற வார்த்தைகள்ன்றதுனால அவைகளை அவன் அறியவே மாட்டான். எதுக்கு சபைக்கு வரணும், எதுக்கு வேதம் வாசிக்கணும், எதுக்கு இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தனித்துவமாக காணப்படுகிறான். இன்னொரு வசனம் சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 44வது வசனத்துல நீங்க நன்றாக கவனித்து பார்ப்போம். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரமோ எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படுகிறது, கோதுமை மணியானது விதைக்கப்படுகிறது, அது ஜென்ம சரீரம். அது செத்தாதான் ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். அது எழுந்திருந்தால்தான் மிகுந்த பலனை கொடுக்கும். முக்கியமா இதுல நம்ம சொல்லப்படுகிறது என்ன தெரியுமா? முக்கியமா ஜென்ம சுபாவம் சாக வேண்டும், சுயநலம் சாக வேண்டும், நம்மை நாமே வெறுக்க வேண்டும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் தேவனுக்கு பிரியமானவைகளை நம்ம வாழ முடியும். யாக்கோபு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரம் 14, 15 நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்படிப்பட்டதான சுபாவங்கள், ஜென்ம சுபாவத்துக்குரியதான காரியங்கள் எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது எப்படிப்பட்டதை போட்டிருக்குது? அது லௌகீக சம்பந்தமானது, ஜென்ம சுபாவத்துக்கு உரியது, பேய்த்தனத்துக்கு அடுத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க விதைக்கப்பட்டவர்களாய் புது மேனி உள்ளவர்களாய் நீங்கள் முளைத்து எழும் பொழுது அநேக பலனை கொடுப்பீர்கள். கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த கோதுமை மணியை போல ஏசப்பா எந்த விதத்திலையும் காணப்படாதபடிக்கு அது பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கத்தக்கதா, கர்த்தருக்கு பலன் கொடுக்கத்தக்கதாய் கிரியை செய்யும், ஆசீர்வதியும். உலகத்தாருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.